அன்பார்ந்த தங்கவயல் பெருமக்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, தாய்மார்களே, வியாபாரிகளே, பொதுமக்களே, இப்போ நான் இங்கே வந்து பேசுறதுக்கு வந்திருக்கிறது, என் பேர் வந்து ராஜா சிங்குன்னு. யார் கேஜிஎஃப்க்கு நல்லது செய்கிறாங்களோ அவங்கள பற்றி வாழ்த்துவேன், வணங்குவேன். அதனால் நான் இப்போது உங்களிடம் வந்து சிறிது நேரம் பேசலாம் என்று வந்திருக்கிறேன், பேசுகின்றேன். தங்கவயலில் வந்து பெரும் தலைவருங்கெல்லாம் இருந்தாங்க. எல்லா தலைவரும் இருக்கும்போது ஊரும் நல்லா இருந்துச்சு, தலைவருங்களும் நல்லா இருந்தாங்க, எல்லா தலைவரும் இருந்தாங்க. அவங்கெல்லாம் போன பிறகு இந்த ஊருடைய நிலைமை எந்தெந்த நிலைமையிலையோ மாறி போச்சு. இன்னைக்கு வந்து ஊர் நல்லா இருக்குதுன்னு சொன்னால் அதுக்கு காரணம் உள்ளவங்க வந்து எம்எல்ஏ. அதனால அவங்கள நான் பாராட்டுறது. அதே போல் வந்து இப்போ முனிசிபாலிட்டி இடிச்சிட்டு அஞ்சு கோடிக்கு முனிசிபாலிட்டி கட்டுறாங்க, இந்த ஸ்டேடியம் கட்டினாங்க, பீஷாப்பு பஸ் ஸ்டாண்டு வந்து சந்தை கேட்டாக பண்ணுறாங்க. இது போலலாம் ஐடியா வச்சுருக்கிறவங்கள வந்து சும்மா யாரோ ஏதோ வந்து இங்கே யார் அவரு, என்ன கே அவரு, டி கேவா எம்கே, அவர் இந்த ஊருக்கு என்ன செய்திருப்பாரு அது சொல்லு, என்ன செய்தீங்க? இப்போ ஒரு அம்மா இருக்கிறாங்க ஒரு குடும்பத்துலன்னு சொன்னா அவங்க தாளாட்டி பாலூட்டி சோறு ஊட்டி பிள்ளைய வளர்த்து அவனை பெரியவன் ஆக்கி துணி போட்டு அவனை தூக்கின்னு போய் ஸ்கூல்ல விட்டு படிக்க வச்சு அவனை பெரியார் ஆக்குறது தான் அம்மா. அவங்கள விட்டா யாரும் கிடையாது, எல்லாம் சும்மா. அதே மாதிரி தான் வந்து இந்த ஊர்ல வந்து இந்த ஊருக்கு வந்து mini Vidhana Soudha, R T O office, municipal office, hospital இது போல கட்டி உருவாகணுங்க அம்மா. இப்ப பேசுறவன்லாம் சும்மா. யார் நீங்க, எங்க வந்திருப்பீங்க, என்ன வந்திருப்பீங்க? வேற யாருன்னா வந்துட்டா மட்டும் வெளியூர்காரன் வந்துட்டான், வெளியூர்காரனுக்கு இங்க வராத அப்படி இப்படின்னா சொல்ற. இப்ப நீங்கெல்லாம் என்ன உள்ளூர்ல பிறந்தவங்களா? என் பேரு தெரியுமா உங்களுக்கு? ஆனா ரூபா அம்மாவை எடுத்துக்கோ, நல்லது செய்யறாங்க, நல்லது செய்யறவங்க. ஒரு லேடிஸை வந்து இவ்வளோலாம் பேசக்கூடாது. இப்போ முனிசிபாலிட்டியில வந்து ஏதோ முனிசிபாலிட்டிக்கு வந்த பண்டெல்லாம் வந்து அம்மா கையாண்டுட்டாங்க, கமிஷன் வாங்கிட்டாங்க, இது போல எல்லாத்துலேயும் வந்து அவங்க வந்து ஊழல் பண்ணின்னு இருக்கிறாங்க. எல்லாம் சொல்றியா, உன்னிடம் என்ன பொறுப்பு இருக்குது அது காட்டு, மீட்டிங் போட்டு சொல்லு. அவங்க வந்து இங்க இது கமிஷன் வாங்கி தான் சாப்பிடணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை.
முனிசிபாலிட்டியில வந்து ரேட் ஏற்றணும், அது வந்து அவங்க கையில இல்லை, அதெல்லாம் முனிசிபல் மினிஸ்டர் கையில இருக்குது, கவர்மெண்ட் கையில இருக்குது. முனிசிபால் பண்டெல்லாம் வந்து இவங்க சாப்பிட்றாங்கன்னு சொல்றேன், என்ன இது இருக்குது உங்கள்கிட்ட ஆதாரம் சொல்லு. ஒரு பெண்மணியை பிடிச்சின்னு ஏதோ நல்லது செய்ய வந்தவங்களை கூட செய்யாத மாதிரி பண்றீங்களே. இந்த காசை வாங்கி இந்த ஊழல் பண்ணி தான் அவங்க சாப்பிடணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. அதனால நம்ம ஊருக்கு நல்லது செய்யறவங்க யாரா இருந்தாலும் சரி, இப்போ சொல்லின்னு சுத்துறாங்க பாரு எம்பி உள்பட, அவங்களுக்கெல்லாம் கூட சொல்றேன், நீங்க கூட வந்து நல்லது செய்யுங்க, உன்னை பாராட்டுறேன். இதுக்கு முன்ன முன்சாமி ஐயா இருந்தாரு எம்பி. அவர் இருக்கும் போது டெல்லி வந்து அவங்க கவர்மெண்ட்டு, கர்நாடகா வந்து எடியூரப்பா பொம்மை கவர்மெண்ட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட்டு. இந்த அஞ்சு வருஷத்துல அவர் என்ன செய்திருக்கிறாரு அது சொல்லு, என்ன பண்ணியிருக்கிறாரு அதை சொல்லு. உன்னால முடியுமா அது சொல்றதுக்கு? எம்பின்னு ஆயிட்டாக்கா மட்டும் எம்பி வந்து இங்க செய்திட போறது இல்ல. இப்ப அவர் ஆட்சியில இருக்கிறவரே செய்ய முடியல. இப்ப வந்தவர் மட்டும் என்ன கேஜிஎஃப் வந்து சைனாட வாரிடுவாரா? இல்ல மார்க்கெட்டை திருப்பிடுவாரா? இல்ல கேஜிஎஃப் கொண்டு போய் குப்பத்துல சேர்த்துருவாரா? யாராலையும் முடியாது. அந்த எம்எல்ஏ மனசு வச்சா இந்த ஊரு நல்லா இருக்கும், நாங்களும் நல்லா இருப்போம். எம்எல்ஏ வந்து எங்களுக்கு கட்சிது வந்து ஒரு பொக்கிஷம். அந்த அம்மா வந்து சிங்கம் புலின்னு வாழ்த்துவாங்க எல்லாம். அவங்க சிங்கமும் கிடையாது புலியும் கிடையாது, தெய்வம், கடவுள், சாமி அவங்க எங்களுக்கு கட்சிது இந்த ஊருக்கு பொக்கிஷம். அந்த அம்மா ஜெயிச்ச பிறகுதான் ரெண்டாயிரத்தை கொண்டு வந்த ஒரு அம்மா நீ, ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீன்னு ஒரு பாட்டுக்குது, அது இல்ல, ரெண்டாயிரத்தை கொண்டு வந்த ஒருத்தி அம்மா நீ, உலகம் அறிஞ்சிடாத பிறவி அம்மா நீ எம்எல்ஏ, பார்வையிலே குமரி அம்மா, படக்கத்திலே குழந்தை அம்மா, ரெண்டாயிரத்தை பெற்று தந்த ரூபா அம்மா நீ. இப்ப அதை நிக்க வச்சிடறான்னு சொல்லுங்கிறாங்க. இவர் எம்பி போய் வாங்கி வந்து கொடுத்துருவாரா? ஒருத்தர் மேல பழி சொல்லாத, அவங்க என்ன செய்றாங்க அதை விட தாசி செய்ய நீ, உன்னை நான் பாராட்டுறேன், வணங்குகிறேன். அந்த அம்மா வந்த பிறகுதான் இந்த ஊரு நல்லா இருக்குது. இந்த ஊர்ல பாரு ரவுடிசம் இல்ல, யாரும் வந்து இங்க கஞ்சா வியாபாரம் இல்ல, யாருக்கும் வந்து அந்த மாதிரி ரெக்கமெண்டேஷன் பண்றது இல்ல, யாருக்கும் போன் பண்றது இல்ல, ஊரு அமைதியா இருக்குது. அதுதான் எங்களுக்கு தேவை. அன்னைக்கு ஒரு காலத்துல காந்தியை கேட்டாங்க, சுதந்திரம் எப்ப கிடைக்கும் நம்மளுக்குன்னு. இரவில எந்த பெண்ணு போய் வீட்டுல சேருதோ அன்னைக்கு தானா நம்மளுக்கு சுதந்திரம்னாரு. இன்னைக்கு பன்னெண்டு மணி ட்ரெயின் இறங்கி ரோட்ல நடந்து வந்துருக்கிறாங்க லேடிஸுங்க. ஏன்னா ஊர் வெளிச்சம் நல்லா இருக்குது. இருட்டினில் வாழும் இதயங்களே கொஞ்சம் வெளிச்சத்தில் வாருங்கள், நல்லவர் உலகம் எப்படி இருக்கும் என்பதை பாருங்கள். எத்தனை காலம் மனிதன் வாழ்ந்தான் என்பது கேள்வி இல்லை, அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதை உணர்ந்தால் வாழ்க்கையில் தோல்வி இல்லை. அறிஞருங்க எழுந்திருந்து, கலைஞருங்க எழுந்திருந்து, முதல்வருங்க பாடினது, இதெல்லாம் வச்சு உங்ககிட்ட பேசுறேன். இது இளமை, முதுமை, பெருமை, சிரமை, வாய்மை எத்தனையுமே இருந்தாலும் நான் பேசுறது திருந்தாத ஜென்மங்க வந்து அந்த பெருமை. நீ கூட மேடை போட்டு திட்டு யாரும் வேணான்றாங்க. அந்த காசு ஊழல்ன்றிய அது தப்பு. இன்னொரு வாட்டி அந்த பெண்மணியை பத்தி எதுவும் பேசாதீங்க. பேசுனாக்கா வந்து நான் வேற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுப்பேன். நான் ஒன்றும் அந்த அம்மாவுடைய விசுவாசி. ரூப அம்மாவுக்கு உயிர் கொடுனா கூட கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறவன் நான் விசுவாசி. எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும் ரூபா அன்னை மனமே என் கோயில் அவளோ என்றும் என் தெய்வம். அதனால அம்மாவை வந்து திருப்பி பேசுறதுக்கு உங்களுக்கு யார்கிட்ட யோகித்து இல்லை. அந்த யோகித்தை நிக்க வச்சுக்கோங்க. அவங்க செய்தது பொறுப்புச்சா மேடையில பேசு. ஒரு பேப்பர்ல கொடுத்துட்டு ஒளிஞ்சுன்னு சுத்தி நிக்கிறீங்க. அது கூட பெண் சிங்கம் அத்த அசைக்க முடியாது. அப்பா முனி அப்பா அது கூட அரசியல் எல்லாம் பொழைக்க வந்தவன் பேசுற. அந்த அம்மா அரசியல்ல பிறந்து வந்த பொம்பளை. அது அரசியல்ல பிறந்து வந்தவங்க. நீங்க பொழைக்க வந்தவங்க பேசுனா அவங்க பிறந்து வந்தவங்க உங்களை விட மாட்டாங்க. அதனால தாயே சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை மிக்க மந்திரம் இல்லை என்று கூறி இப்போது உங்ககிட்ட இருந்து விடை பெறுவது ராஜா சிங் அவர்கள். அம்மா இங்க வந்த பிறகு கேஜிஎஃப்ல ஒரு கிங்கு. அம்மா ஊது நாங்க எதிரிங்களுக்கெல்லாம் சங்கு. எப்பவுமே அவங்க கூட இருப்பார் இந்த ராஜா சிங் என்று முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.